Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam. Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ வெறுக்கும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை. உன்னை விட அதிக கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு உதாரணமாக இருக்காங்க, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. பிள்ளையே, நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. பிள்ளையே, சில பேர் அவங்க பேசுறது தான் சரி என்று உன்னிடம் வாக்குவாதம் செய்யும்போது நீ அமைதியை மட்டும் ஆயுதமாக பயன்படுத்து. அவங்களுக்கு புரிய வரும்போது புரியட்டும், அது வரைக்கும் நீ அமைதியாக இரு பிள்ளையே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிறது இன்பமோ துன்பமும் எல்லாம் செய்த பாவத்தின் பலன் இது. இதுதான் காரணம். அதனால் எது செய்தாலும் யோசித்து செயல்படணும். நன்மையும் தீமையும் வைத்துத்தான் வாழ்க்கையில நடக்கிறது. நீ நினைக்கிற என் வாழ்க்கையில எதுவும் நடக்கல, நான் நினைச்சது எதுவும் கிடைக்கல, இப்படி நீ புலம்புவதை நிறுத்து. பிள்ளையே, உனக்கு மட்டும் இது போல் நடப்பதில்லை. இங்கு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடக்கிறது. இதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கையில் உன்னுடைய நம்பிக்கையும் அறிவையும் வைத்து வெற்றி பெற முயற்சி செய். பிள்ளையே, கடந்த காலத்தில் நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இன்று என்ன நடக்கிறது என்று அதை மட்டும் கவனம் வை. இல்லைனா நிகழ்காலம் வீணாகிவிடும். பிறகு உன்னுடைய எதிர்காலம் கேள்வியாக மாறிவிடும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில நடந்ததை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தை பற்றி யோசி. எல்லாம் நல்லபடியாக உன் வாழ்க்கை மாறும். ஓர் உதாரணம் சொல்கிறேன். ஒரு மெழுகு தன்னை உருக்கி இருளாய் இருக்கும் இடத்தை வெளிச்சமாக மாற்றுகிறது. அதுபோல உன் வாழ்க்கையில நடக்கிறத அத்தனையும் நீ கடந்து நீ வரணும். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்.
எல்லோரிடமும் அன்பாக இரு பிள்ளையே. உன் மனசுல அன்பை கொண்டு வா. யாராவது கஷ்டப்படுவதை பார்த்தால் உதவி செய், உன்னால் முடிந்தவரை. ஆனால் ஒருபோதும் தீமைகளை மட்டும் செய்து விடாதே. வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யும்படியாகவும் இருக்க வேண்டும். பிள்ளையே, சில பேர் அவங்க தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு அவங்க தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிந்து விடுகிறார்கள். நீ என்றும் கவனமாக இரு பிள்ளையே. கவலைப்படாதே பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை அமைதியுடன், வைராகியத்துடன், நம்பிக்கையுடன் போராடி கொண்டிரு. உனக்கான காலம் வரும்போது நீ பட்ட அவமானங்கள், மனவேதனைகள் காலம் அதற்கான நல்ல பதிலை சொல்லும். உன்னை உதாசீனம் படுத்தியவர்களுக்கும் சரியான பதிலை சொல்லும். கண் கலங்காதே பிள்ளையே, நம்பிக்கையுடன் இரு. உனக்கு நடக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள் மற்றவர்களுக்கு தெரியாதது போல நீ நடந்து கொள். யார் என்ன கேட்டாலும் ஒரு சிறு புன்னகையுடன் எதுவும் நடக்காதது போல கடந்து சென்று விடு. அதுதான் நல்லது பிள்ளையே. பிள்ளையே, உன் வாழ்க்கையில எது கிடைக்கிறதோ அது உன் சாயப்பா தருவது. இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். உனக்கு எது தேவையோ அதையும் உன் சாயப்பா தருவேன். என்றும் நம்பிக்கையுடன் இரு. என்றும் உனக்கு துணையாக உன் சாயப்பா இருப்பேன். நல்லதை நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?